விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடிக்க முயன்றபோது வேதாளம் அவனிடம், மன்னா, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். அதற்கு சரியான பதில் சொல். இல்லையென்றால் உன் தலை வெடித்துச் சிதறிவிடும். கவனமாக கேள் என்றது. ஒரு செல்வந்தருக்கு மூன்று மகள்கள் இருந்தனர். தன் புதையலை யாருக்கு கொடுப்பது என தெரியாமல் அவர் ஒரு போட்டி வைத்தார். ஒரு நாள் முழுவதும் யார் சிறப்பாக ஒரு வேலையை செய்கிறார்களோ அவர்களுக்கு புதையல் கிடைக்கும் என்றார். முதல் மகள் அழகான பூந்தோட்டம் ஒன்றை உருவாக்கினாள். இரண்டாவது மகள் ஒரு அழகான வீட்டை உருவாக்கினாள். மூன்றாவது மகள் எல்லோரும் நீர் அருந்த ஒரு பெரிய கிணறு தோண்டினாள். முதல் இரு மகள்களும் தங்கள் வேலையை சிறப்பாக முடித்தனர். ஆனால் மூன்றாவது மகளால் கிணறு தோண்டி முடிக்க முடியவில்லை. அவள் களைத்துப் போய் தன் தந்தையிடம், நான் தோற்றுவிட்டேன் என்றாள். ஆனால் தந்தை அவளை பார்த்து, நீ தோற்கவில்லை, உண்மையில் நீதான் வெற்றி பெற்றாய் என்றார். வேதாளம் விக்ரமாதித்தனிடம், ராஜா, ஏன் தந்தை தோற்றுப்போன மூன்றாம் மகளுக்கு புதையலை கொடுத்தார் என்று கேட்டது. விக்ரமாதித்தன் சிரித்தபடியே, வேதாளமே, இந்த கதையின் நீதி வெளிப்படையானது. முதல் இரண்டு மகள்களும் தங்கள் தந்தைக்காக மட்டும் உழைத்தனர். ஆனால் மூன்றாவது மகள் பொதுமக்களின் நன்மைக்காக அவர்களின் தாகத்தை தணிக்க கிணறு தோண்டினாள். அவள் தனக்காக செய்யவில்லை, மாறாக மற்றவர்களுக்காக செய்தாள். அந்த தியாகம்தான் அவளது வெற்றி. அதனால்தான் தந்தை அவளுக்கு புதையலை கொடுத்தார் என்றான். விக்ரமாதித்தனின் சரியான பதிலை கேட்டு வேதாளம் மீண்டும் பறந்து சென்றுவிட்டது.